MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நமது சினிமாவில் அறம் எனும் எதிர்மறை சொல்லை தவிர்த்து வந்ததையும் அந்த அறச்சொல் பேசியதாலும் பாடியதாலும் பாதிக்கப்பட்ட சில படங்களின் தொகுப்பு பற்றி இப்போது பார்க்கலாம். அறம் எனப்படுவது யாதெனில், அறம் என்ற வார்த்தைக்கு பல்வேறு பொருள் காணப்படுகிறது. ஒரே வார்த்தையை வேறு வேறு இடங்களில் வேறு வேறு அர்த்தத்தில் உபயோகப்படுத்தினால் அது அறச்சொல் என்று ஒரு புலவர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். உதாரணமாக கம்ப ராமாயணத்தில் ராமன் கால்பட்டு அகலிகை விமோசனம் பெறும் தருணத்தில் கம்பர் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் கால்வண்ணம் இங்கு கண்டேன் என்ற பாடலில் வண்ணம் என்ற வார்த்தை 7 தடவை 7 அர்த்தத்தில் எழுதியதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அறம் பாடுவது என்பதும் நம் சங்ககால புலவர்களிடையே வழக்கத்தில் இருந்து வந்த ஒன்றாக சொல்லப்படுகிறது. இந்த அறம் என்பது வசவாக அல்லது சாபமாகவும் பொருள் கொள்ளப்படுகிறது. கண்ணகி மதுரையை எரித்தது உதாரணமாக சொல்லலாம். அந்த காலத்தில் புலவர்கள் தாம் அவதிக்கப்பட்டால் அவர்கள் அறம்பாடி செல்வது வழக்கம் என்றும் படித்திருக்கிறோம். இதை நந்தி கலம்பகத்தில் இன்றும் பார்க்கலாம். புலவர்கள் அறம் பாடிவிடுவார்கள் என்று பயந்தே அரசர்கள் பரிசளித்து அனுப்பிவிடுவார்களாம். அறச்சொற்கள் அமைந்த வார்த்தைகளை ஒருவர் பயன்படுத்தினால் அது உண்மையாக நிகழ்ந்துவிடும் என்ற நம்பிக்கை நம் தமிழ் இலக்கியம் சார்ந்த ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்று சொல்வதுண்டு. தமிழ் படங்களில் பொதுவாக சென்டிமெண்ட் ஜாஸ்தி. அம்மா சென்டிமெண்ட், தங்கச்சி சென்டிமெண்ட், தாலி சென்டிமெண்ட் என்பது போல இந்த அறச்சொல் சென்டிமெண்ட் நிறையவே இருக்கிறது. சினிமா உலகில் இந்த அறச்சொல் சென்டிமெண்ட் எவ்வளவு ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதை காண்போமா? பட டைட்டில் ஆரம்பித்து பாடல் வரிகள் நெகட்டிவான வார்த்தை எங்கும் வந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் திரைப்பட தயாரிப்பாளர்களும் பாடலாசிரியர்களும் இசையமைப்பாளர்களும் நடிகர்களும் ஒருமித்த கருத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றி ஒரு விஷயம் சொல்வார்கள். அவர் படத்தின் தலைப்பை மிகவும் பாசிட்டிவாகத்தான் வைப்பார். அதாவது அந்த தலைப்பை மாற்றி யோசித்தாலும் கூட பாசிட்டிவாகத்தான் வரும். உதாரணமாக நல்லவன் வாழ்வான், இதை மாற்றி யோசித்தாலும் கெட்டவன் அழிவான் என்றுதான் அர்த்தம் வரும். இது ஒரு சைக்காலஜி சார்ந்த விஷயம். சிகரெட் பிடிக்காதே என்று சொன்னால் ஏன் பிடிக்கக்கூடாது என்று மாற்று யோசனை வரும். அதையே சிகரெட் பிடித்தால் கேன்சர் வரும் என்று சொன்னால் அதை எதிர்மறையாக யோசித்தாலும் சிகரெட் பிடிக்காவிட்டால் கேன்சர் வராது என்று வரும். இதைத்தான் எம்ஜிஆர் கடைபிடித்தார்.
இதுபோலத்தான் சிரித்து வாழ வேண்டும், நீதிக்கு தலைவணங்கு போன்ற பட தலைப்புகளை அவர் படங்களுக்கு வைத்தார். அதற்கென்று திருடாதே என்றும் அவர் ஒரு படத்திற்கு டைட்டில் வைத்திருக்கிறாரே, அதை எதிர்மறையா யோசித்தால் திருடு என்றுதானே வரும் என்று என்னை கேட்கக்கூடாது. லாஜிக்கெல்லாம் பார்த்து என்னை குடைய வேண்டாம், சரியா? <laughs> சரி, சில ஆச்சரியமான சம்பவங்களை பார்க்கலாமா? அவை கோ இன்சிடென்ட்ஸாகவும் இருக்கலாம், ஆனால் திரைத்துறையினர் அதை அப்படி பார்க்கவில்லை. தியாகராஜ பாகவதர் ஒரு புதிய படபூஜை முடிந்தவுடன் ஷூட்டிங் முதல் காட்சி முதல் வசனமாக நான் ஒரு கைதி என்ற வசனம் பேசி நடித்தார். அதுதான் அவர் பேசிய ஒரே வசனம். அன்று மாலையே அவர் சென்னையில் கைது செய்யப்பட்டார், லட்சுமிகாந்தன் என்ற கொலை வழக்கில். அடுத்து KR Ramasamy பாடி நடிக்கக்கூடிய மிக திறமையான நடிகர். ஆனால் செந்தாமரை என்ற படத்தில் அவர் பாடிய பாடமாட்டேன் இனி நான் பாடமாட்டேன் என்பதாகும். அந்த பாடல்தான் அவர் தானே பாடி நடித்த கடைசி திரைப்பட பாடலாகும். அதற்கு பின் அவர் பாடவே இல்லை. அதற்கு பின் அவர் எந்த பாடலும் பாடவில்லை. பின்னர் அவர் நடித்த படங்களில் அவருக்காக AL Raghavan தான் பின்னணி குரல் கொடுத்தார். என்ன கொடுமை சார் இது! அடுத்து காதல் ஓவியம் படத்தில் நாதம் என் ஜீவனே என்ற பாடலை ஜானகி பாடியிருக்கிறார். அந்த பாடலை எழுதியவர் வைரமுத்து. அதில் ஒரு வரி எனது சலங்கை விதவையாகுமே என்று வரும். அதை முதலில் பாட மறுத்த எஸ் ஜானகி பின் தயக்கத்துடன் பாடி முடித்தார். அதன் பின் அவர் கணவர் இறந்து போனார். அதை அறிந்து வருந்திய வைரமுத்து தன் வாழ்நாளில் இனி எந்த பாடலிலும் அதுபோன்ற அறச்சொல் வராமல் தவிர்த்து கொண்டார். இது அவரே சொன்ன செய்தி. அடுத்து டி ராஜேந்தர் அவர்களின் ஒருதலை ராகம் பட பாடல்கள் மிக பெரிய ஹிட் என்பது அனைவருக்கும் தெரியும். அதில் எல்லா பாடல்களிலும் எல்லா வகையான அறச்சொல்லும் வரும். லிஸ்ட் ரொம்ப பெரிதாக இருக்கும். TM Soundararajan முதல் SP Balasubramaniam, Jayachandran என்று பலரும் பாடல்களை பாடியிருந்தனர். ஆனால் எவருக்கும் நேராத ஆபத்து TM சவுந்தரராஜனுக்கு மட்டும் நடந்தது. நான் ஒரு ராசி இல்ல ராஜா என்ற வரிகளை அவரே பாடினார். அதன் பின் அவர் மார்க்கெட் சரிந்ததாக அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அடுத்து ஹலோ மிஸ்டர் ஜமீன்தார் என்ற படம் தயாரிப்பில் இருந்தபோது கவிஞர் கண்ணதாசன் காதல் நிலவே கண்மணி ராதா நிம்மதியாக தூங்கு என்று பல்லவியை எழுதினார். அதை கண்ட மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன், இந்த அறச்சொல்லை நீக்கிவிடுங்கள், தூக்கம் என்ற வார்த்தை வேண்டாம், வேறு ஏதாவது யோசித்து எழுதுங்கள் என்று கேட்டார்.
பிசு, அதில் என்ன இருக்கிறது, அப்படியே இருக்கட்டுமே
என்று கண்ணதாசன் சொல்லிவிட்டு போய்விட்டார். அன்றோடு படப்பிடிப்பு அந்த படத்திற்கு நின்று போய் பல ஆண்டுகள் கழித்துதான் மீண்டும் ஆரம்பித்ததாம். ஏனென்றால் பாடல் வரிகளில் தூங்கு என்பதால் பட தயாரிப்பும் தூங்கிவிட்டது என்று எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் கிண்டலுடன் சொல்லியிருக்கிறார். அடுத்து தலைவன் என்று ஒரு எம்ஜிஆர் நடித்த படம் பாடல் பதிவுடன் தொடங்கியது. வாலி பாடலாசிரியர் இப்படி எழுதினார். நீராழி மண்டபத்தில் தென்றல் நீந்தி வரும் நள்ளிரவில் தலைவன் வராமல் காத்திருந்தாள் என்று எழுதியிருந்தார். படம் அதோடு நின்றுவிட்டது. 3 வருடம் கழித்துதான் ஏகப்பட்ட தடங்களுக்கு பின் வெளிவந்தது. படத்தின் வசனம் முதல் பாடல் வரிகள் வரை ஏதாவது அறச்சொல் இருக்கிறதா என்று ஒரு குழுவே ஆராய்ந்து கடைசியில் காரணம் வாலியின் வரிகள்தான் என்று முடிவுக்கு வந்ததாம். எம்ஜிஆர் அதுதான் வாலி, தலைவன் வராமல் காத்திருந்தேன் என்று எழுதிட்டாரே, காத்திருந்துதான் தலைவன் வரவேண்டியிருக்கு என்றாராம். இது எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு, அதையும் கேளுங்க. பூஜைக்கு வந்த மலர் என்ற படத்தில் பாடல் பதிவு. வாலி எழுதிய டியூட் பாடலில் கால்கள் நின்றது நின்றதுதான் என்று எழுதினார். கால்கள் நின்றது நின்றதுதான் என்று எழுதினார். பாடல் ஷூட்டிங் ஆரம்பித்தது. ஹீரோ முத்துராமனுக்கு காலில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டார். கொஞ்ச நாள் கழித்து ஹீரோவை மாற்றி ஜெமினி கணேசனை போட்டு பாடல் மீண்டும் ஷூட்டிங் ஆரம்பித்தார்கள். ஹீரோயின் சாவித்திரிக்கு காலில் அடிபட்டு ஷூட்டிங் நின்று போனது. திரும்ப ஷூட்டிங் ஆரம்பித்தது. ஹீரோ ஷூட்டிங் ஸ்பாட்ஸுக்கு வரும் வழியில் ஒரு குழந்தை மீது கார் மோதி அந்த குழந்தையின் கால் முறிந்தது. ஷூட்டிங் திரும்பவும் தடை. பட்ட காலிலேயே படும் என்பது இதுதான் போலிருக்கிறது. ஒரு வழியாக அந்த பாடலை பல்லவியை விட்டுவிட்டு முதலில் பாதி பாடலில் இருந்து ஷூட் செய்தார்களாம். உச்சத்தில் இருந்த சந்திரபாபு மாடி வீட்டு ஏழை படம் தயாரித்து என்னவானார் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் அதே தலைப்பில் 1980இல் கலைஞரும் சிவாஜியும் பின்னர் ஒரு படம் அளித்தார்கள் சேதமில்லாமல். அடுத்து உண்மையோ பொய்யோ மிக சிறந்த பாடலாசிரியர் மருதகாசி வீழ்ந்ததற்கு கூட அவர் எழுதிய அறச்சொல் நிறைந்த ஒரு பாடல் காரணம் என்கிறார்கள். சதாரம் என்ற படத்தில் அவர் எழுதிய பாடல் முழுவதும் அறச்சொற்கள் தான். சாம்பிளுக்கு சில வரிகள் பாடுகிறேன், கேளுங்கள். நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, உன்னை நீங்கிடாத துன்பம் பெருகுதே, நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே.
நீங்கிடாத துன்பம் பெருகுதே, அணைந்த தீபமாய் ஆகி போனதே, வாழ்க்கை உடைந்து போன சிலையானதே, நான் அடைந்த செல்வம் கொள்ளை போனதே, அமைதியின்றியே அலைய நேர்ந்ததே. இந்த பாடலுக்கு பின்னர் தான் அவர் மார்க்கெட் சரிந்தது. சொந்த வாழ்க்கையில் பெரும் துன்பத்துக்கு ஆளானார் என்கிறது கோலிவுட். அடுத்து நடிகர் முத்துராமனின் மகன் கார்த்திக் படப்பிடிப்புக்கு தாமதமாக வருவது என்பது வெகு சகஜம். இதை ஒரு தடவை பொது மேடையில் வைத்து அதற்கான காரணத்தையும் அவரே சொல்லியிருக்கிறார். அவர் அறிமுகமான படம் அலைகள் ஓய்வதில்லை, பாரதி ராஜா டைரக்டர். அதில் கார்த்திக் பேசிய முதல் வசனமே ஏன் லேட் என்பதுதான். முதல் வசனமே ஏன் லேட் என்பதால் கேரியர் முழுவதும் லேட்டாகத்தான் வந்தேன் என்று கார்த்திக் தமாசாக சொல்லியிருக்கிறார். அடுத்து உயர்ந்த மனிதன் படத்தில் வெள்ளி கிண்ணம்தான் என்ற பாடலில் முதலில் வெள்ளி தட்டுதான் என்றுதான் வாலி எழுதினாராம். அதை படித்து பதறிப்போன தயாரிப்பாளர் வெள்ளி தட்டு என்பது அறச்சொல், வெள்ளி என்றால் பணம் என்றும் பொருள், பணத்துக்கு தட்டுப்பாடு ஆகிவிடக்கூடாது, உடனே மாற்றி எழுதுங்கள் என்றாராம். அதன்படி தட்டு கிண்ணமானது. நேயர்களே, இப்படி மேலே சொன்ன சம்பவங்கள் எல்லாம் அறச்சொல்லால் நேர்ந்த விளைவா அல்லது வெறும் கோ இன்சிடென்ட்ஸாக நிகழ்ந்ததாகவும் கூட இருக்கலாம். ஆனால் இன்றும் கூட திரை வட்டாரத்தில், நமது சினிமா வட்டாரத்தில் இந்த சென்டிமெண்ட் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.